அவர்கள் வணங்கும் ராமரே வந்து அக்னி பரீட்சை வைத்திருக்கிறார் அல்லவா? இந்த இவிஎம் இந்த இவிஎம் மிஷினுக்கு கற்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் சோதிப்போம். அங்க பாருங்கய்யா, யாரும் முன்ன பண்ண தெரியாத கட்சி முந்தானத்தை திட்டிக்கிட்டு இருந்தா அவங்கள இன்னைக்கு நாட்டுக்காகன்னு வரும்போது நமக்காக வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லணும். அப்ப இருபத்தி ஆறில் உங்களுக்கு தனி இடம் உண்டு. ஏன் இன்னும் சொல்லுகிறேன், இப்பொழுதே உங்களில் ஒருவர் குரல் பார்லிமெண்டில் ஒலிக்கத்தான் போகிறது. இந்த இந்த தேர்தலின் முடிவு எப்படி போனாலும் என்று சொல்ல மாட்டேன், இப்படித்தான் போக வேண்டும் என்ற முடிவுடன் தான் இங்கே வந்திருக்கிறேன். அது அப்படி போகும் பட்சத்தில் எப்படியும் நம் குரல் அங்கே ஒலிக்கும். இந்த நிலைமையில் கௌரவமான நிலையில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம். இதை களத்தில் தற்காலிகமாக எதிர்கட்சிகள் என்று நினைத்துக் கொண்டு நம்மை கிண்டல் அடிக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் கிண்டலுக்கு பதில் கூட சொல்ல வேண்டாம், வேஸ்ட் ஆஃப் டைம். அப்படி நாம பாதுகாப்பாக டெமோக்ரஸி படி நடக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏ இவிஎம் மெஷின்ல சும்மா சாம்பிளிங் மாத்திரம் பண்ணா போதாது, அதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சாம்பிளிங் கொடுத்தா போதாது, ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரசீது வேணும் என்பதுதான் நம்முடைய வலியுறுத்தலாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் இந்த மெஷின், அதனால இதை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்னோடியாக நின்று தொழில்நுட்பத்தை வரவேற்கும் ஆள் நான். அதனால இவிஎம் மெஷின் வந்து பிஎல்ல சுஜாதா ரங்கராஜன் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர்களெல்லாம் உருவாக்கிய அந்த மிஷினை ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இயக்கி காட்டியவர் வந்து சுஜாதா அவர்கள், ரங்கராஜன். அப்போலேருந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிஷினை தப்பு சொல்லாதீங்க. ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் கார் அல்ல, ஓட்டுநர். அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஸ்பீடுக்கு மேல போகக்கூடாது அப்படிங்கிற டிராபிக் ரூல்ஸ ஜனநாயகத்தில் நாம் தான் செய்ய வேண்டும். சந்திரசூடு அதற்கு அனுமதி மட்டும் இல்ல, பச்சை கொடி காட்டியிருக்கிறார். கிளம்பு கிளம்புன்னு.
வீதியில் இறங்கி என்னும் அந்த காந்தியார் குரல் மாதிரி கேட்குது எனக்கு. அது அவர் காந்தியை நம்புறாரா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அந்த தண்டி மார்ச்சில் எப்படி இறங்கு தெருவில்லைன்னு சொன்னாரோ அந்த மாதிரி தெருவில் இறங்கும் நேரம் இது. அதன் முதல் அடிதான் இந்த எலெக்ஷன். இன்னும் தெருவில் போய் குரல் கொடுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு. இந்த எலெக்ஷன் எப்படி நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த இவிஎம் மிஷினை என்ன பண்ணணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். அது எப்படி இயங்க வேண்டும் என்பதை மக்கள் தான் சொல்ல வேண்டுமே தவிர அங்க இருக்கிற டெக்னீஷியன் சொல்ல முடியாது. அதற்கான ஒவ்வொரு ஓட்டுக்கான ரசீதையும் நீ கொடுத்தால் இந்த மெஷின், இல்லை என்றால் நீங்க ஏதோ விளையாடுறீங்கன்னு சந்தேகமா இருக்குன்னா அந்த சந்தேகத்தை சொல்வது என்ன தவறு? அவர்கள் வணங்கும் ராமரே வந்து அக்னி பிரவேட்சை வைத்திருக்கிறார் அல்லவா? இந்த இவிஎம் இந்த இவிஎம் மிஷினுக்கு கற்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் சோதிப்போம். அதுக்கு இணங்க மறுத்தால் உங்கள் காவி தீவிலேயே நீங்கள் இருக்க வேண்டியதுதான். நான் யாரையும் கேள்வி பண்ணல. நான் அதாவது என்ன என்ன சொல்லுவாங்க, என்ன நீங்க பிராமண எதிர்ப்பு பேசுவது மாதிரி தெரிகிறது என்ன? பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு நான் பேசவே முடியாது. ஏன்னா என் தந்தை அதுதான். புரியுதுங்களா? இதுல எனக்கு ஒளிவு மறைவு ஒண்ணுமே கிடையாது.